ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நேர்மை தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்கள்தான் இங்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மட்டும் நினைத்து விடாதே. நேர்மைதான் உன் வாழ்க்கைக்கு உயர்வை தரும் தங்கமே. கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கை இன்னும் மாறவில்லை என்று மட்டும் நினைக்காதே. நிச்சயமாக வாழ்வில் ஒரு நாள் உனக்கான எல்லாம் மாறும். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அற்புதங்கள் நிகழ்வதும் தான் வாழ்க்கையின் சுவராசியம். உன் மனதை சுத்தமாக வச்சுக்கோ, யாருக்கும் பயப்படாதே. நேர்மையை மட்டும் கடைபிடிச்சுக்கோ. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. தோல்வியை ஒத்துக்கொள், தப்பில்லை. உன் திறமையை வளர்த்து கொள்ளும் போது பின் என்ன பயம்? எந்த நிலையிலும் போராடிவிடு. கஷ்டங்களை உனக்குள்ளும் சந்தோஷங்களை பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் என பிரித்து கொடுத்து வழங்கிவிடு. கூடுமானவரை உனக்கான நன்மையை மட்டும் செய். நன்மை செய்பவர்கள் யாரோ அவர்களை விட்டு தீமை நீங்கிவிடும். நிச்சயமாக உண்மை தங்கமே. இந்த முருகனின் பிள்ளை நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும். அப்போதுதான் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. நல்லது நினைப்பது நல்ல பண்பு. எனக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக நல்லது செய்வது சுயநலம்தானே. விதை விதைத்து தண்ணீர் ஊற்றி பராமரித்த அன்றே பலன் தருமா? இல்லையே. கொஞ்சம் பொறுத்திரு. உனக்கு வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் நிச்சயமாக திணை அறுப்பான். ஏன்னா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயமாக உண்டு. அது நீ செய்த வினையை பொறுத்து அமையும். இது தெரிந்துவிட்டால் யாரும் தவறே செய்ய மாட்டார்கள். நீ நல்லது நினைத்து செய்ய எந்த செயலும் உன் மனதை கொல்லாது, உன்னை சிதறடிக்காது. நீ உன்னை எப்பவுமே சிறப்பாக உணரும் பட்சத்தில் உன்னுடைய வேலைகள், உன்னுடைய சிந்தனைகள் எப்பவுமே சிறப்பாகத்தான் செயல்படும். நல்ல எண்ணம் கொண்ட நீ நடுக்காட்டில் விட்டாலும் நன்றாக வாழ்வாய், நிச்சயமாக வாழ்வாய். உன்னிடம் எந்த எதிர்பார்ப்புகளுமே இருக்காது. தனக்கு கெட்டது நடந்தால் அவர்களால் அடுத்தவரை கைகாட்ட முடியாது. அவர்கள் அடுத்தவரிடத்தில் இருந்துதான் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்ப்பார்கள். சுயநலம் இல்லாத அந்த மனிதனுக்கு தீமை கூட நல்லதாகத்தானே அந்த நேரத்தில் அமையும்.
இழந்ததையே நினைத்து வருந்தாதே. இழந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இப்போது இருப்பதையும் இழந்து விடுவாய். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமான நீ போய்க்கொண்டே இரு. நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நீ வலிமையாக இருக்க வேண்டுமென்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். ஆம் தங்கமே, உன் மனதில் கவலை அரித்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் என்று சொன்னேன் தெரியுமா? மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலையோ நொடிக்கு நொடி கொல்லும். தங்கமே, பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட பழகிய மனிதர்களிடம் இப்போது இருப்பதில்லை. ஒரு துளி அன்பை கொடுத்து 100 துளி தண்ணீரை விலை கேட்பதுதான் இந்த வாழ்க்கை. காயங்கள் இன்றி காலம் எதையும் கற்றுக் கொடுக்காது. உயிரோடு இருக்கிறேன் என்கிறாய், ஆனால் உடைந்து போய் இருக்கிறேன் முருகா என்று சொல்கிறாய். என்னவென்றே எடுத்துச் சொல்ல முடியவில்லை உன்னிடம். தங்கமே, கவலையே படாதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை தங்கமே. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுவாய். சூழ்நிலையை சாதகமாக்கிக்கோ. சூழ்நிலை சரியாகவே இல்லை, தாறுமாறாக இருக்கிறது, கேட்பவையாகும் சகிக்க முடியவில்லை. இப்படித்தான் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இல்லை தங்கமே, மாற்றம் நடக்கும். இவற்றையெல்லாம் கடந்து உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதுதான் சிறப்பு. சூழ்நிலைகளை சாதகமாக்கும் சூட்சுமத்தை தெரிந்து வைத்து கொண்டாலே போதும். இதற்காக பெரிதாக ஒன்றும் மெனக்கெட தேவையே இல்லை. சின்ன சின்ன முயற்சி எடுத்துக்கொண்டால் போதும். தாழ்வு மனப்பான்மையை மட்டும் தூக்கி வீசி எறிந்துவிடு. உனக்குள்ளே தாழ்வான எண்ணத்தை தூக்கி வீசிவிடு தங்கமே. நான் சொல்வேன் கேட்டுக்கோ. உன் மனதை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கோ. தடுமாறுகிறாய், தடம் புரண்டு விடக்கூடாது என் பிள்ளை. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று வாழ ஆரம்பித்தால் உன் நிம்மதி அப்பதே உன்னை விட்டு சென்றுவிடும். சந்தோஷம், நம்பிக்கை இதுதான் உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம் தங்கமே. உன் வலிகளை மறைத்து சிரித்து வாழ பழகு. ஆறுதல் என்ற பெயரில் வலியை அதிகப்படுத்த ஒரு கூட்டம் இங்கே உன்னை சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறது. தன்னைத்தானே சரி செய்த முயன்றுக்கோ தங்கமே. முயற்சி அதை விட சிறந்த மாற்றம் வேறு எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியம் சொல்லும் பக்குவம் உனக்கு இருந்துவிட்டால் வாழ்க்கையில் நீ அசால்ட்டாக எதையும் கடந்து போய் விடுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும் தங்கமே. யாம் இருக்க பயமேன் சொல்லிப்பார், என் முருகன் இருக்க பயமேன் என்று மட்டும் சொல்லிப்பார். உன்னோடு பேசுவது மட்டும்தான் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல். அதிலும் இப்போது மாறுதல் என்றால் நான் என்ன செய்வேன் என்கிறாய்.
தனியாக நின்று பார். நிச்சயமாக தனியாக நின்றாலும் கலங்கக்கூடாது. வலிகளை தரும் உறவுகள் வேண்டாமே, ஆறுதல் தரும் தனிமை போதுமே. ஏன்னா காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் உன் வெற்றிகளை பார்க்க முடியாது. பாம்பானது தன் தோலை எத்தனை முறைதான் உரித்தாலும் அது எப்போதும் பாம்புதான். சில நபர்களை உன் வாழ்க்கையில் மீண்டும் அனுமதிக்கும் முன் இதை நினைவில் வச்சுக்கோ. நல்ல நேரத்தில் உன் முருகன் சொல்கிறேன், கேட்டுக்கோ. ஆறுதல் சொல்லும் உறவே அளவைத்தால் யாரிடம் போவேன் ஆறுதலை தேடி முருகா என்று சொல்கிறாய். நான் இல்லையா உனக்கு? குள்ள நரியின் புத்தி கொஞ்சமாவது உன்னிடம் இருக்க வேண்டும். குழி பறிக்க அல்ல தங்கமே, அடுத்தவர் பறிக்கும் குழியில் நீ விழாமல் இருக்க. வாழ்க்கை உன்னை அழ வைப்பதற்கு 1000 காரணங்கள் கொடுத்தால் என்னிடம் சிரிப்பதற்கு 10,000 காரணம் இருக்கிறது என்று மட்டும் காட்டிவிடு. உனக்கு 10 இருந்தால் 100 என்று சொல்லு, உனக்கு 100 என்றால் எனக்கு 1000 என்று சொல்லு. அடங்கி போய்விடுவார்கள், அமுங்கி போய்விடுவார்கள். மனசு காயப்படுகிறதா? உனக்கு பிடித்தவர்களிடம் பேசு. ஆனால் பிடித்தவர்களை காயப்படுத்தினால் யாரிடம் ஆறுதல் தேடுவது முருகா என்று கேட்கிறாய். ஒரு சிலருக்கு இப்படி நடக்கிறது. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில் என்றுதான் திரும்ப திரும்ப சொல்வேன். ஏன்னா வாழ்க்கையில் அன்பை தருபவரை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிக பேர் இருக்கிறார்கள். உண்மைதானே? நீ வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கில்லை. வாழும் வாழ்க்கையை அழகாக விடு, அழகாக வாழ்ந்து விடு. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான். இதுதான் மனிதர்களுடைய உலகம். இந்த கூட்டில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பார்த்து பழகிக்கோ, பார்த்து வாழ்ந்துவிடு. யோசித்து செய். எது வேண்டுமானாலும் என்னிடம் கேட்டும் செய். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். யாம் இருக்க பயமேன் தங்கமே, கவலையே படாதே. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு நல்லது நடக்கும். உன் மனதில் தெளிவு பிறக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.